பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் ஒன்றிலிருந்து ஒன்பது முடிய. திருமணமான பெண்களே, உங்கள் கணவருக்கு பணிந்திருங்கள். இதனால் அவர்களுள் சிலர் சிலர் கடவுளுடைய வார்த்தையை ஏற்காதிருந்தாலும் மரியாதையுடைய உங்கள் தூய நடத்தையைக் கண்டு கவரப்பட்டு நல்வழிப்படுத்தப்படுவர். அப்பொழுது வார்த்தையே தேவைப்படாது. முடியை அழகுபடுத்துதல், பொன் நகைகளை அணிதல், ஆடைகளை அணிதல் போன்ற வெளிப்படையான அலங்காரம் அல்ல. மாறாக மனித உள்ளத்தில் மறைந்திருக்கும் பண்புகளாகிய பணிவும் அமைதியுமே உங்களுக்கு அழியாத அலங்காரமாய் இருக்கட்டும். கடவுள் பார்வையில் இதுவே விலை உயர்ந்தது. முற்காலத்தில் கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டிருந்த தூய பெண்களும் இவ்வாறுதான் தங்களை அணிந்து கொண்டார்கள். தங்கள் கணவருக்கு பணிந்திருந்தார்கள். அவ்வாறே சாரா ஆபிரகாமை தலைவர் என்று அழைத்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். நீங்களும் நன்மை செய்து எவ்வகை அச்சுறுத்தலும் அஞ்சாது இருப்பீர்கள் என்றால் சாராவின் புதல்வியராய் இருப்பீர்கள். அவ்வாறே திருமணமான ஆண்களே, உங்கள் மனைவியர் வலு குறைந்தவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து அவர்களோடு இணைந்து வாழுங்கள். வாழ்வு தரும் அருளுக்கு உடன் உரிமையாளராக இருப்பதால் அவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் தடையின்றி இறை வேண்டுதல் செய்ய முடியும். இறுதியாக உங்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டிருங்கள். பிறரிடம் இரக்கமும் சகோதர அன்பும் பரிவுள்ளமும் மனத்தாழ்மையும் கொண்டிருங்கள். தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள். பழிச்சொல்லுக்கு பழிச்சொல் கூறாதீருங்கள். மாறாக ஆசி கூறுங்கள். ஏனென்றால் கடவுள் வாக்களித்த ஆசியை உரிமையாக்கிக் கொள்வதற்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
இறைவன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் மிக்கேல் ரெஜிஸ், மேரி ஸ்னேகா இவர்கள் இருவரும் வேறு வேறு குடும்பத்தில் பிறந்தாலும் இன்றைக்கு இவர்கள் இருவரும் ஒரு குடும்பத்தை உருவாக்குகிறார்கள். திருக்குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் கடவுள் உங்களுக்கு தருகிற ஆசீர்வாதம். இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூல். ஆண்டவர் மனிதனை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். அவர்கள் ஒருவர் ஒருவரை அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி குடும்பத்தை உருவாக்கினார். எவ்வாறு குடும்பத்தை உருவாக்குகிறார்? ஆதாம் தூங்குகிற பொழுது அவரது விலா எலும்பிலிருந்து ஒன்றை எடுத்து ஏவாளாக, ஒரு பெண்ணாக உருவாக்குகிறார். ஏவாள் ஆதாமிடம் அழைத்து வரப்படுகிறார். ஆதாம், இது என்னுடைய எலும்பின் எலும்பும் என்னுடைய சதையின் சதையும் என்று கடவுள் கொடுத்த கொடையாக ஏவாளை ஆதாம் ஏற்றுக்கொள்கிறார். எனவே திருமணம் எங்கு நிச்சயப்படுகிறது? கடவுளால் நிச்சயிக்கப்படுகிறது.
மைக்கேலுக்கு ஸ்னேகா மனைவி. இவர்கள் இருவரும் கணவன் மனைவி என்பது கடவுள் நிச்சயம் செய்தது. எனவே ஆண்டவரது ஆலயத்திலே இந்த திருமணம் நடைபெறுகிறது. நாங்கள் எல்லோரும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். இன்றைக்கு இரண்டாம் வாசகத்திலே தூய பேதுரு எழுதுகிற திருமுகத்திலே அதிகாரம் மூன்று இறைவசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது வரை வாசிக்க கேட்கிற பொழுது, கணவன் என்ன செய்ய வேண்டும்? மனைவியை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். மனைவி என்ன செய்ய வேண்டும்? கணவருக்கு கீழ்ப்பணிந்து நடக்க வேண்டும். நீங்கள் இருவரும் எப்படி இருக்க வேண்டும்? திருச்சபையையும் இயேசுவையும் பிரிக்க முடியாது. எனவே மிக்கேல், ஸ்னேகா, நீங்கள் இருவரும் எந்த தீய சக்தியாலும் உங்களை பிரிக்க முடியாத அளவிற்கு கடவுளுடைய ஆற்றலினாலும் அன்பினாலும் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியிலும் பிரிக்க முடியாத இணைப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவேதான் உங்களுக்கு ஆண்டவர் ஆசி வழங்குகிறார். எப்படி ஆசி வழங்குகிறார்? இன்றைக்கு நற்செய்தி அழகாக சொல்லுகிறது, இயேசு செய்த முதல் புதுமை எங்கு செய்தார்? கானாவூர் திருமணத்தில் செய்தார். கல்யாண வீட்டிலே குறையை நீக்கி நிறைவை ஏற்படுத்தினார். எனவே இயேசு செய்த முதல் புதுமை திருமண வீட்டில். அந்த திருமண வீட்டிலே ரசம் உணவு தீர்ந்து போனது. யார் கண்டுபிடித்தது? அன்னை மரியாள். எனவே உங்களது குடும்பத்திலே சிறு பிரச்சனை ஏற்படுகிறது என்று சொன்னால் நீங்கள் யாரிடம் செல்ல வேண்டும்? அன்னை மரியாளிடம் செல்ல வேண்டும். அன்னை மரியாள் யாரிடம் செல்லுகிறார்கள்? இயேசுவிடம் செல்லுகிறார்கள். எந்த குறையாக இருந்தாலும் நீங்கள் தாய் வழியாய் ஜெபிக்கிற பொழுது, அன்னை மரியாள் வழியாக நீங்கள் ஜெபிக்கிற பொழுது உங்களது குறைகளெல்லாம் நிறைவாக மாறி போகிறது. உங்களது மகிழ்ச்சி முழுமை அடைகிறது. உங்களது அன்பு அது இறை அன்பாகவும் பிறர் அன்பாகவும் இன்னும் கணவன் மனைவி நீங்கள் ஒருமனப்பட்டு அன்பு செய்வதாகவும் மாறுகிறது. எனவே இன்றைய நாளிலே நீங்கள் அன்னை மரியாள் வழியாக ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது உங்களது வாழ்வில் நீங்கள் அதிசயத்தை காண்பீர்கள். நீங்கள் எப்படி வாழ வேண்டும்? பேதுரு சொல்லுகிற பொழுது ஜெபிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஜெபித்து வாழ வேண்டும். ஜெபம்தான் உங்களது வாழ்வின் மையம். நீங்கள் ஜெபிக்கிற பொழுது நீங்கள் எதை கேட்கிறீர்களோ கடவுள் உங்களுக்கு தருகிறார். யோவான் நற்செய்தியிலே அதிகாரம் பன்னிரெண்டு பதினைந்து இவற்றை நாம் வாசிக்கிற பொழுது அன்பு பற்றி தான் சொல்லுகிறார். இந்த அன்பு அது எப்படி முழுமை பெறுகிறது? ஆதாம் தனியாக இருக்கிற பொழுது அந்த அன்பு முழுமை பெறவில்லை. ஆண்டவர் ஆதாமின் துணைக்காக அன்பை பரிமாறிக்கொள்வதற்காக ஒரு பெண்ணை உருவாக்கினார் ஏவாள். ஒருவர் ஒருவரை அன்பு செய்கிற பொழுது கடவுளின் அன்பு இப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்கிறார்கள். அன்பு முழுமையானது எப்பொழுது? நீங்கள் கடவுளை அன்பு செய்கிற பொழுது, நீங்கள் ஒருவர் ஒருவரை ஏற்றுக்கொள்கிற பொழுது, பிரமாணிக்கமாய் இருக்கிற பொழுது, வாக்குறுதியின்படி வாழுகிற பொழுது, விட்டு கொடுக்கிற பொழுது, மன்னிக்கிற பொழுது அன்பு முழுமை பெறுகிறது. எனவே இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு உங்களுக்கு என்ன அழைப்பு கொடுக்கிறார்? கானாவூர் திருமணத்தில் ஆண்டவர் குறையை நீக்கி நிறைவை ஏற்படுத்தினார். எல்லோரும் உணவை உண்டுவிட்டு வாழ்த்தினார்கள். உங்களை மக்கள் வாழ்த்த வேண்டும், திருச்சபை வாழ்த்த வேண்டும். உங்கள் வாழ்வில் மையம் எது? ஜெபம். அன்னை மரியாள் வழியாக ஜெபியுங்கள், உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். அதே வேளையிலே கணவன் தனது மனைவியை தனது சொந்த உடலாக கருத வேண்டும். மனைவி தன் கணவரை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். எனவே தான் நீங்கள் வாக்கு கொடுக்கிற பொழுது இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் வெற்றியிலும் தோல்வியிலும் பிரமாணிக்கமாக இருக்கிறேன் என்று கரங்களை பிடித்து கடவுள் முன்னிலையில் வாக்கு கொடுக்கிறீர்கள். இந்த வாக்கில் நிலைத்திருக்க நீங்கள் ஜெபிக்க வேண்டும். அதே வேளையிலே இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்க கேட்டது போல ஆண்டவர் முழுமையாய் யாருக்கு அங்கு நிறைவை தந்தார்? கடைசியில் வந்தவர்களுக்கு. முதலிலே வந்தவர்களெல்லாம் சாதாரண ரசத்தை அவர்கள் குடித்துவிட்டு போனார்கள். ஆனால் இயேசு அதிசயம் செய்த பின்பு அங்கு எல்லோரும் வந்தவர்கள் எல்லோரும் அவர்கள் இதுவரை இந்த ரசத்தை நாங்கள் சுவைத்ததில்லை என்று சொல்லுகிறார்கள். காரணம் என்ன? கடைசியிலே வரு வருகிறவர்கள்தான் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், நண்பர்கள், பணியாளர்கள், ஏழைகள், நோயாளிகள். நீங்கள் உங்களது வாழ்விலே பெற்றோரை அன்பு செய்ய வேண்டும், இன்னும் ஏழைகள் நோயாளிகளை அன்பு செய்ய வேண்டும். இயேசு அத்தகைய அன்பைத்தாம் அந்த திருமணத்திலே காட்டிக் கொடுக்கிறார். கடைசியில் வந்தவர்கள் பணிவிடை செய்தவர்கள், கடைசியில் வந்தவர்கள் சமைத்தவர்கள், கடைசியில் வந்தவர்கள் ஏழைகள். அவர்களுக்கு இயேசு நல்ல ரசத்தை கொடுத்தார். நீங்களும் கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது உங்களது வாழ்வின் குறிக்கோளாக நீங்கள் கொள்ள வேண்டும். ஒருவர் ஒருவரை நீங்கள் மதித்து நடக்கிற பொழுது, உங்களது பெற்றோர்களை நீங்கள் மதித்து நடக்கிற பொழுது, அவர்கள் காட்டும் முன்மாதிரியை பெற்று வாழுகிற பொழுது உங்களது குடும்பம் திருக்குடும்பமாக இருக்கும். சூசையப்பர் அவர் உழைத்து நீதிமானாக அவர் தனது குடும்பத்தை கடவுளின் திட்டத்தின்படி வழி நடத்துகிறார். அன்னை மரியாள் தன்னை தாழ்த்தி கொண்டு கடவுளின் விருப்பத்தை தனது வாழ்வில் ஏற்றுக்கொள்ளுகிறார். உங்களது வாழ்வில் இறை விருப்பத்தை நிறைவு செய்யுங்கள். உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவு செய்வார். அதற்காக நாங்கள் எல்லோரும் ஜெபிக்கிறோம், உங்களை வாழ்த்துகிறோம். நீங்கள் இன்று எத்தகைய மகிழ்ச்சியோடு கடவுள் முன்னிலையிலே வாக்கு கொடுக்கிறீர்களோ அந்த வாக்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் மகிழ்ச்சியில் அன்பில் நிலைத்திருந்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு குருக்கள் முன்னிலையிலே நான் உங்களுக்கு நிறைந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தர ஜெபிக்கிறோம். இங்கு இருக்கிற அனைவருக்காகவும் நாங்கள் மன்றாடுகிறோம். ஆமேன். அன்புமிக்க மிக்கேல் ரெஜிஸ் மேரி சினேகா திருச்சபையின் திருப்பணியாளர்கள் முன்பாகவும் இந்த திருக்கூட்டத்தின் முன்னிலையிலும் உங்கள் அன்பை முத்திரையிட்டு காத்திருமாறு இங்கு வந்திருக்கிறீர்கள். உங்கள் அன்பை கிறிஸ்து நிறைவாக ஆசீர்வதிக்கிறார். ஏற்கனவே அவர் உங்களை திருமுழுக்கினால் அர்ச்சித்திருக்கிறார். இப்போது மற்றொரு திருவருட்சாதனத்தின் வழியாக உங்களுக்கு அருள்வளம் தந்து நீங்கள் ஒருவருக்கொருவர் என்றும் பிரமாணிக்கமாக இருக்கவும் திருமணத்தின் ஏழே கடமைகளை ஏற்று நிறைவேற்றவும் உங்களுக்கு ஆற்றலளிக்கிறார். எனவே திருச்சபையின் முன்னிலையில் நான் உங்களை விசாரிக்கிறேன். மிக்கேல் ரெஜிஸ் மேரி ஸ்னேகா, நீங்கள் இருவரும் முழு மன சுதந்திரத்துடன் எவ்வித வற்புறுத்தலும் இன்றி திருமணம் செய்து கொள்ள ஆண்டவர் முன்னிலையில் வந்திருக்கிறீர்களா? நீங்கள் மன வாழ்க்கை நெறியை பின்பற்றி வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கும் திருச்சபைக்கும் ஏற்றபடி நீங்கள் வாழ்வீர்களா? இறைவன் உங்களுக்கு அருளும் மக்களை அன்புடன் ஏற்று கிறிஸ்துவின் போதனைக்கும் திருச்சபையின் சட்டத்திற்கும் ஏற்றபடி வளர்ப்பீர்களா? நீங்கள் திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த நாள் வரையிலும் தனது அன்பு மகளை வளர்த்த பெற்றோர்கள் அந்த பொறுப்பை தனது மருமகனிடம் இன்று ஒப்படைத்து கடவுள் முன்னிலையிலே வாக்கு கொடுத்து நீங்கள் திருக்குடும்பமாய் வாழ ஆசி வழங்குகிறார். எனவே நீங்கள் உங்கள் வலது கரங்களை சேர்த்து பிடியுங்கள்.
மிக்கேல் ரெஜிஸ் என்னும் நான் மேரி சினேகா என்னும் உன்னை என் மனைவியாக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருந்து என் வாழ்நாள் வாழ்நாளெல்லாம் உன்னை நேசிக்க நேசித்து நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
மேரி ஸ்னேகா என்னும் நான் மிக்கேல் ரெஜிஸ் என்னும் உங்களை என் கணவராக ஏற்றுக்கொள்கிறேன். இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உங்களுக்கு பிராமணிக்கமாய் இருந்து என் வாழ்நாள் முழுவதும் உங்களை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறேன்.
திருச்சபையின் முன்னிலையில் நீங்கள் தெரிவித்த இந்த சம்மதத்தை கனிவுடன் நீங்கள் உறுதிப்படுத்தி தம் ஆசியை உங்கள் மீது நிறைவாய் ஆண்டவர் பொழிவதை பெற்றுக்கொண்டு கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்ற வாக்குறுதியின்படி ஜெபித்து வாழ ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆண்டவரே, உமது அடியார்கள் இவர்களையும் இவர்களது திருமணத்தின் அடையாளமாக இவர்கள் அணிந்து கொள்ளப் போகிற இந்த திருமாங்கல்யத்தையும் நீ நிறைவாய் ஆசீர்வதித்தருளும். இந்த திருமாங்கல்யம் இவர்களது திருமணத்தின் அடையாளமாக அமைந்து ஒருவர் ஒருவர் மீது கொண்ட ஆழ்ந்த அன்பை நினைவூட்ட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
மேரி சினேகா, நம் அன்பிற்கும் திருமணத்திற்கும் அடையாளமாக இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே நான் உனக்கு அணிவிக்கிறேன்.
மிக்கேல் ரெஜிஸ், நம் அன்பிற்கும் திருமணத்திற்கும் அடையாளமான இந்த திருமாங்கல்யத்தை தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே அணிந்து கொள்கிறேன்.